சிவாய நம. திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருள் திரு நால்வர் பொற்றாள் எம் உயிர் துணையே. பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாள் எல்லாம் பிறவா நாளே என்ற அருட்சிந்தனையில் இன்றைய தினம் நாம் சிந்திக்க இருப்பது அருள் திரு மணிவாசக பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. மாணிக்கவாசக பெருமானார் திருவாய் மலர்ந்தருளிய திருவாசகத்தில் ஏழாவது திருப்பதிகம் திருவெம்பாவை பதிகத்தில் இன்றைய தினம் மூன்றாவது பாடலை சிந்திப்பதற்கு சிவனருள் கூட்டியுள்ளது. அடியார் பெருமக்களது பொன்னார் திருவடிகளை சிறியேன் சிவபாலா வணங்கிக் கொண்டு சிந்தனைக்குள் செல்வோம். இந்த பாடல் பெண்களெல்லாம் மார்கழி மாதத்தில் ஒன்று கூடி சிவபெருமானை நோக்கி நோன்பிருந்து பொய்கையில் சென்று நீராடி சிவபெருமானை வழிபாடு செய்து நல்ல கணவனையும் நல்ல நாட்டுக்கு நல்ல மழையையும் வீட்டுக்கு நல்ல கணவனையும் வேண்டி தாங்கள் வாழ்வு செழிக்க வேண்டும் என்பதற்காக இறையருளை நோக்கி இவர்களுடைய ஆன்மா பயணம் செல்கிறது. அப்படி இந்த பெண்கள் பாடுகின்ற உரையாடுகின்ற அந்த பாடல்தான் இந்த பாடல். பெண்களெல்லாம் ஒன்று கூடி பொய்கையில் சென்று நீராட செல்லும் பொழுது சிவபெருமானாருடைய அருட்குணங்களையும் அவருடைய வீரச் செயல்களையும் அவருடைய திருவடி புகழ்ச்சிகளை பாடிக்கொண்டு செல்கிறார்கள். அப்படி செல்லும் பொழுது இன்று மூன்றாவது பாடலை சிந்திக்கிறோம். முதல் பாடலில் அந்த பெண்ணை வாழ்த்தடங்கண், அழகான கண்களை உடைய பெண்ணே அப்படின்னு அதில் வர்ணித்தார்கள். இரண்டாவது பாடலில் நேரிழையாய், அழகான பெண்களே, அழகான அணிகலன்களை அணிந்திருக்கக்கூடிய பெண்களே அப்படின்னு சொல்லி வர்ணித்தார்கள். இன்றைய தினம் உள்ளே மற்றொரு வீட்டுக்கு செல்கிறார்கள். மூன்றாவது பெண் இன்றைய தினம் உறங்குகிறாள். இந்த மூன்றாவது பெண்ணை எழுப்புவதற்காக மற்ற உள்ள பெண்கள் எல்லாம் சென்று அவர்கள் வீட்டில் வாசலில் போய் அந்த பெண்ணை எழுப்புகிறார்கள். என்ன சொல்லி எழுப்புகிறார்கள் என்பதுதான் அந்த உரையாடல் தான் இந்த பாடல். தெரிந்த அளவுள்ள பாடலை பாடி பொருள் பகிர்கிறேன். திருச்சிற்றம்பலம்.
முத்தன்ன வெண்ணகையாய் முன்வந்து எதிர் எழுந்து எண்ணத்தன் ஆனந்தன் அமுதன் என் அல்லூரி தித்திக்க பேசுவாய் வந்து உன் கடை திறவாய். பத்துடையீர் ஈசன் பழ அடியீர் பாங்குடையீர் புத்தடியோம் புண்மை தீர்த்து ஆட்கொண்டால் கொள்ளாதோ எத்தோனின் அன்புடைமை எல்லோம் அறியோமோ சித்தம் அழகியார் சித்தம் அழகியார் பாடாரோ நம் சிவனை இத்தனையும் வேண்டும் எமக்கேலோர் எம்பாவாய். திருச்சிற்றம்பலம். இந்த வாசல்ல வந்து நின்ற பெண்கள் எல்லாம் உள்ளே உறங்கிக் கொண்டு இருக்கின்ற பெண்ணை பார்த்து எழுப்புகிறார்கள். எப்படி எழுப்புகிறார்கள் தெரியுமா? முத்து போன்ற சிரிக்கின்ற பெண்ணே, பெண்ணே, நீ சிரிக்கும் பொழுது உன்னுடைய பற்கள் எல்லாம் முத்துக்கள் போல தெரியும். அப்படி முத்து போல சிரிக்கிற பெண்ணே, தினந்தோறும் எங்களுக்கு முன்னாடி வந்து எங்களுக்கு முன்னாடியே நீ எந்திரிச்சிருவ, எங்களுக்கு முன்னாடியே ஓடிய வந்து சிவபெருமான என்னுடைய அத்தன் என்பாய், ஆனந்த கூத்தன் என்பாய், ஆனந்தன் என்பாய், அமுது போன்றவன் சிவபெருமான் என்று எப்பொழுது பார்த்தாலும் சிவபெருமானாருடைய பெருமையை எங்களோடு அல்லூரி, அதாவது ரொம்ப ஆர்வத்தோட தித்திக்க பேசுவாய். ஆனா நீங்க நாங்க வந்து நிக்கிறோம், நீ இன்னும் தூங்கிட்டு இருக்கியே அப்படிங்கிற மாதிரி அந்த பெண்ணை பார்த்து கேட்கிறார்கள். தித்திக்க பேசுவாய் வந்து உன் கடை திறவாய், அடியே நாங்கள் வந்திருக்கின்றோம், இன்று உன்னுடைய கதவையாவது திற அப்படின்னு சொல்லி நயமாக இந்த பெண்ணை அப்படி கேலி செய்வது போல நகைச்சுவையாக இந்த பெண்ணை எழுப்புகிறார்கள். ஏன்னா இந்த பெண்ணு தான் இவங்க மூன்றாவது பெண் தூங்கி விடுகிறார்கள். இந்த மூன்றாவதாக இருக்கிற பெண் என்ன பண்ணுவாங்கன்னா, தினந்தோறும் எல்லாருக்கும் முன்னாடியே எந்திரிச்சு வந்து எல்லாரையும் எழுப்பிக்கிட்டு எந்திரிச்சு வரும்பொழுதே சிவபெருமான் என்னுடைய அத்தன், என்னுடைய ஆனந்தன், அமுது போன்றவன் அவனுடைய அப்படின்னு சிவபெருமானாருடைய புகழ்ச்சியை வந்து ரொம்ப உருகி உருகி பேசக்கூடிய பெண் தித்திக்க பேசுவாய். இந்த தித்திக்க பேசுவாய்ன்னா இறைவனை பற்றி பேசும் பொழுது நம்மளுடைய நாவெல்லாம் வாயெல்லாம் தித்திக்குமா.
அது முருகனுடைய பாடல்ல ஒரு பாடல் வரும், திருப்புகழை பாட பாட தித்திக்குமே அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி அடியே நாங்கள் வந்திருக்கிறோம், தினந்தோறும் ரொம்ப இனிப்பா இனிமையா வந்து பேசுகிற பெண்ணே வந்து உன்னுடைய கதவை திற அப்படின்னு வாசல்ல இருக்கிற பெண் எழுப்புகிறாள். உறங்கிய பெண் விழித்து கொண்டு, பத்து உடையீர் ஈசன் பழ அடியீர் வாங்கடி, ஈசனுடைய அடியார்களே வாங்க, ஈசனுக்கு பழைய அடியார்களே வாங்கடி. ஈசனுக்கு 10 குணங்கள், அப்படி ஈசனுடைய 10 குணங்களையும் உடைய பெண்களே வாங்க. அதாவது பத்துடையீர் அப்படின்னா பற்று உடையீர் அப்படின்னு கூட ஒரு பொருள் இருக்கு. ஆக ஈசனுடைய பற்று உள்ள பழைய அடியார்களே, பாங்கு உடையீர் நல்ல பண்பு உடையவர்களே வாங்க அப்படின்னு அவங்க வந்தவங்களை வந்து இந்த தூங்கி இருந்த பெண், உறங்கி கொண்டிருந்த பெண் எழுந்து, அடியே புத்தடியோம் புண்மை தீர்த்து ஆட்கொண்டால் பொல்லாதோ. அடியே நான் இன்னைக்கு ஒரு நாள் தூங்கிட்டேன், அதுவும் நீங்கெல்லாம் பழைய அடியாரு, நான் அப்பதான் புதுசா ஒரு சிவபெருமானை வழிபடுவதற்கு ஆரம்பிக்கிறேன், அப்படிப்பட்ட என்னுடைய குற்றங்களை நீ பொறுத்து கொள்ளக்கூடாதா, இருடி வந்துடுற அப்படின்னு சொல்ற மாதிரி புத்தடியோம் புண்மை தீர்த்து ஆட்கொண்டால் பொல்லாதோ அப்படின்னு அந்த உறங்கிய பெண் வெளியில் இருக்கின்ற பெண்களுக்கு கதவை திறந்து விட்டு அப்படி பதிலை சொல்கிறாள். அதுக்கு அந்த வந்த பெண்கள் எல்லாம் சொல்றாங்க, அடியே உன்னுடைய அன்பு எந்த அளவுக்கு இருக்குங்கிறது தெரியும், நீ தினந்தோறும் எங்களுக்கு முன்னாடி எந்திரிச்சு வந்து சிவபெருமானுடைய புகழை தினந்தோறும் பேசுகிறவள் அல்லவா. அதுக்குதான் அந்த பெண்கள் வெளியே இருக்கிறவர்கள் சொல்றாங்க, எத்தோ அடியே உன்னுடைய அன்புடைமை எல்லோம் அறியோம், உனக்கு ஈசன் மேல எவ்வளவு அன்பு இருக்குதுங்கிறது எனக்கு தெரியும்டி அப்படின்னு அவங்க சொல்ல, இந்த பெண் என்ன பண்றாங்கன்னா, உறங்கி விழித்த பெண் என்ன சொல்றாங்கன்னா, தெரியும்டி அப்படின்னு சொல்லி அவங்க சொன்ன உடனே அதுக்கு இந்த பெண் திரும்பி அவங்கள ஓவர்டேக் பண்ற மாதிரி ஒரு நகைச்சுவையாக சொல்கிறார். சித்தம் அழகியார் பாடாரோ நம் சிவனை அப்படின்னு இந்த பெண் சொல்றாங்க. அடியே சித்தம் அழகான இருக்கின்ற பெண்கள் எல்லாம் சிவபெருமானாரை பாடுவார்கள், நம்மளுடைய சிவனை பாடுவார்கள், அது எனக்கு தெரியாதா அப்படின்னு அந்த பெண் கேட்பது போல, அதுக்கு அந்த எழுப்ப வந்த பெண்கள், அடியே உன்னுடைய பக்தித்தன்மை என்னன்னு எங்களுக்கெல்லாம் தெரியும்டி அப்படின்னு சொல்லிட்டு உன்னை எழுப்ப வந்தோம்ல ஒரு நகைச்சுவையாக இத்தனையும் வேண்டும், எனக்கு இதுவும் வேண்டும் இன்னமும் வேண்டும் அப்படிங்கிற மாதிரி இத்தனையும் வேண்டும் எமக்கேலோர் எம்பாவாய் அப்படின்னு அந்த எழுப்ப வந்த பெண்கள் ஒரு நகைச்சுவையாக இந்த பெண்ணை எழுப்பிக் கொண்டு நீராட செல்கிறார்கள். இன்றைய தினம் மார்கழி மாதம் மூன்றாவது நாளாக இந்த பாடலை நாம் சிந்திக்கிறோம். ஆக இந்த பாடலுடைய பொருள், மாணிக்க வாசக பெருந்தகையார் இந்த 10 பெண்களுக்குள் ஒரு பெண்களாக தன்னை பாவனை செய்து கொண்டு அந்த திருவண்ணாமலையிலே சிவபெருமானாருக்கு முன் ஆண் பெண் என்ற பேதமில்லை, ஆன்மாதான் தெரியும். ஆக மணிவாசக பெருமான் மணிவாசக காதலியாக மாறுகிறார். சிவபெருமான் மீது காதல் கொண்ட பெண்ணாக தன்னை பாவனை செய்து கொள்கிறார். அந்த ஊரில் வந்து பார்க்கும்போது பெண்களெல்லாம் இப்படி வழிபாடு செய்கிறார்களே அப்படின்னு நாமும் பெண்ணாக இருந்தால் எப்படி வழிபாடு செய்வோம், இதனுடைய ஈசனுடைய பெருமைகளை சொல்வோம் அப்படிங்கிற ஒரு பாவனையில் நாடக பாவனைன்னு சொல்லலாம். பெண்களுடைய துயிலிடை பாடலாக இந்த பாடலை நமக்கெல்லாம் மாணிக்கவாசக பெருந்தகையார் நமக்காக அருளி செய்த பாடல்தான். நாமும் இதே போன்று சித்தம் அழகியார், அதாவது சிவனை நினைக்க நினைக்க நம்மளுடைய சித்தமெல்லாம் அழகாக மாறும். பாடாரோ நம் சிவனை, அதாவது நம்மளுடைய சித்தம் அழகாக வேண்டும் என்றால் நம்மளுடைய சிவனை பாட வேண்டும். நம் சிவனை பாடிக்கொண்டிருந்தால் நம்மளுடைய எண்ணங்கள் எல்லாம் தூய்மையாகும், நம் சித்தம் தெளியும் அப்படின்னு இந்த பாட்டில் வந்து சொல்றாரு. ஈசனிடத்துல நாமும் பெருமானே பத்துடையீர் ஈசன் பழ அடியீர் பாங்குடையீர் புத்தடியும் புண்மை தீர்த்து ஆட்கொண்டால் பொல்லாதோ. பெருமானே, நான் ஏதாவது பிழை செய்திருந்தால் என்னை நீங்கள் பொறுத்து கொள்வீர்களாக அப்படிங்கிற மாதிரி புத்தடியும் புண்மை தீர்த்து ஆட்கொண்டால் பொல்லாதோ பெருமானே அப்படின்னு நிறைய அருளாளர்கள் பெருமானே நான் ஏது பிழை செய்தாலும் எனக்கு நீங்கள் இறங்கி கருணை புரிய வேண்டும் என்பது போல இந்த பாடல் புத்தடியும் புண்மை தீர்த்து ஆட்கொண்டால் பொல்லாதோ என்பது போல நானும் திருமுறைக்குள் புதியவன்தான். நான் செய்கின்ற குற்றங்களையும் பாடலில் ஏதாவது தவறாக அர்த்தத்தில் தவறாக இருந்தால் புத்தடியும் புண்மை தீர்த்து ஆட்கொள்ள வேண்டும் அடியார் பெருமக்கள் என்று சொல்லி இன்றைய பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற சிந்தனையை நிறைவு செய்கிறேன். சிவா. திருச்சிற்றம்பலம்.